और पहले जब उनकी सरकार थी, उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பிரதமர் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் இது, பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு சமூக ஜனநாயக மதச்சார்பை மிக்க நாடு இந்தியா. இந்த நாட்டுடைய பிரதமர் ஒரு சிறுபான்மை சமூகம் உரிமை இழக்கப்பட்டு இவர்களால் வஞ்சிக்கப்பட்டு தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தின் மீது ஒரு மோசமான வெறுப்பை விதைக்கும் வகையிலே இவர் தற்போது தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மை மக்களுக்கு உங்களுடைய பொருளாதாரங்களை எல்லாம் பிடுங்கி கொடுத்து விடுவார்கள் என்று சொல்றார். <laughs> எவ்வளவு காமெடித்தனமான ஒரு நகைச்சுவையான பேச்சு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அன்பான சகோதரர்களே, தெரிந்து கொள்ளுங்கள், இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்து சமூக மக்கள் சிறுபான்மை மக்களுக்கு இன்றளவும் பாதுகாப்பாக நாம் அவர்களுக்கு அரவணைப்போடு அவர்களை அரவணைத்து வருகிறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோல் அவர்களும் சமூக நல்லிணக்கத்தை பேணி வருகிறார்கள். மாறாக பல்வேறு இயற்கை சீற்ற காலங்களிலும் இஸ்லாமியர்களுடைய உதவி பேருதவியாக இந்திய மக்களுக்கு இருந்திருக்கிறது. இந்த சுதந்திரத்திற்கு தன்னுடைய பங்களிப்பை பெருமளவு செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். அந்த நன்றி விசுவாசத்தோடு தான் அந்த மக்களுக்கு பல்வேறு உரிமைகள் கடந்த காலங்களில் வழங்கப்பட்டிருந்தது.
இந்திய முஸ்லிம்களை பொறுத்தவரை கொள்கை அளவில் இஸ்லாமிய.
தற்போது சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் பல்முகத்தன்மையோடு எல்லா மக்களோடும் இணைந்து வாழக்கூடிய மக்களாகவே இந்திய முஸ்லீம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவர்களுடைய உரிமைகளுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய மக்களாக இந்தியர்கள் இருந்து கொண்டிருக்கும் நிலையில்தான் இந்திய மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் இது மாதிரியான பேச்சுக்களின் மூலம் தன்னுடைய அரசியல் ஆதாயத்தை அடைந்து கொள்ள மோடி துடிக்கிறார், அவர்களுடைய சித்தாந்தமும் துடிக்கிறது என்று பல்வேறு சமூக செயல்பாட்டாளர்களும் தங்களுடைய கவலையை தெரிவித்து வருகிறார்கள்.
இஸ்லாமியர்கள் குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசியது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் வெறுப்பு விதைகளை மோடி விதைத்து வருவதாக காங்கிரஸ் கட்சி கடுமையாக எதிர்வினையாற்றியுள்ளது. இந்திய வரலாற்றில் மோடியை போன்று எந்த ஒரு பிரதமரும் தமது பதவியின் கண்ணியத்தை இந்த அளவிற்கு குறைத்ததில்லை என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். என்ன நடந்தது? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தேர்தல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது நாட்டின் சொத்தில் இஸ்லாமியர்களுக்கு முதல் உரிமை என்று கூறினார்கள். அதாவது சொத்துக்களை வசூலித்த பிறகு அதை யாருக்கு பங்கிட்டுக் கொடுப்பார்கள்? அதிக குழந்தை பெற்றவர்களுக்கு. நாட்டில் ஊடுருவியவர்களுக்கு சொத்தை பகிர்ந்தளிப்பதில் உங்களுக்கு சம்மதமா என பேசினார். தாய்மார்கள் சகோதரிகளின் தங்கத்தை கணக்கிட்டு மன்மோகன் சிங் அரசு சொத்தில் இஸ்லாமியர்களுக்கு முதல் உரிமை உண்டு என்று சொன்னதைப் போல பகிர்ந்தளிப்போம் என காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. சகோதர சகோதரிகளே, இந்த அர்பன் நக்சல் எண்ணங்கள் உங்கள் தாலியை கூட விட்டு வைக்காது. அவர்கள் எவ்வளவு தூரம் வேண்டுமையானாலும் செல்வார்கள் என பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். மோடியின் இந்த பேச்சுக்கு காங்கிரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமது எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மோடியின் பேச்சு வெறுப்பு பிரச்சாரம் மட்டுமல்ல, மக்களை திசை திருப்புவதற்கான சூழ்ச்சி. RSS இருந்து கற்றுக்கொண்டதை பிரதமர் இன்று செய்திருக்கிறார். நாட்டின் 140 கோடி மக்களும் இதுபோன்ற பொய்களுக்கு இனி இரையாக மாட்டார்கள். மோடி அளவிற்கு இந்திய வரலாற்றில் எந்த ஒரு பிரதமரும் தமது பதவிக்கான கண்ணியத்தை குறைத்ததில்லை என எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். முதற்கட்ட வாக்குப்பதிவில் ஏற்பட்ட ஏமாற்றத்திற்கு பிறகு நரேந்திர மோடி பேசும் பொய்களின் தன்மை மிகவும் மோசமடைந்து விட்டது. பயம் காரணமாக அவர் இப்போது பொதுமக்களின் கவனத்தை பிரச்சனைகளில் இருந்து திசை திருப்ப விரும்புகிறார் என காங்கிரஸ் MP ராகுல் காந்தி தமது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரசின் புரட்சிகரமான தேர்தல் அறிக்கைக்கு அபரிமிதமான ஆதரவு வர துவங்கியுள்ளது. நாடு தமது பிரச்சனைகளின் அடிப்படையிலேயே வாக்களிக்கும். வேலைவாய்ப்பு, குடும்பம் மற்றும் எதிர்காலத்திற்காக வாக்களிக்கும். இந்தியா திசை திரும்பாது என்றும் ராகுல் காந்தி கூறியுள்ளார்.